Namakkal மாவட்டத்தில் 20 ஊராட்சிகளில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட சிறப்பு முகாம்களில் சுமார் 12,500 கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டுள்ளன. ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன் தகவல். நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் சட்டமன்ற தொகுதி எலச்சிபாளையம் ஊராட்சி ஒன்றியம் இலுப்புலி ஊராட்சி, திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி சித்தாலந்தூர், ஏமப்பள்ளி ஊராட்சிகள் மற்றும் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதி பள்ளிப்பாளையம் ஊராட்சி ஒன்றியம் ஓடப்பள்ளி அக்ரஹாரம் மற்றும் காடச்சநல்லூர் உள்ளிட்ட ஊராட்சிகளில் இன்று ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன் அவர்கள் மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட சிறப்பு முகாம்களில் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா தலைமையில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு VS Madheswaran அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு KS மூர்த்தி அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு 219 பயனாளிகளுக்கு ரூபாய் 1.51 கோடி மதிப்பில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த 28/2/2025 வரை 20 ஊராட்சிகளில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட சிறப்பு முகாம்களில் சுமார் 12,500 கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டுள்ளன. இக்கோரிக்கை மனுக்கள் மீது தனி கவனம் செலுத்தி தீர்வு வழங்கப்பட உள்ளது என்றும், தற்போது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் அதிக அளவில் வசிக்கும் கிராம ஊராட்சிகளில் மக்களுடன் முதல்வர் முகாம் மூன்றாம் கட்டமாக நடத்த உத்தரவிடப்பட்டு நாமக்கல் மாவட்டத்தில் 60 முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. இந்த முகாமில் பெறப்படும் மனுக்கள் மீது ஒரு மாத காலத்தில் தீர்வு காணப்பட வேண்டும் என்ற நோக்கில் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டு இதுபோன்ற முகாம்கள் நடத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்த முகாமில் அட்மா குழு தலைவர்கள் திரு மு. தங்கவேல், திரு தங்கவேல், திரு போ. யுவராஜ், மாவட்ட வருவாய் அலுவலர் மருத்துவர் ரே. சுமன், திட்ட இயக்குநர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திரு சு. வடிவேல், திருச்செங்கோடு வருவாய் கோட்டாட்சியர் திருமதி கே. சுகந்தி, முகாம் பொறுப்பு அலுவலர்கள், வட்டாட்சியர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி மார்ச் 1ஆம் தேதி திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையில் பிறந்த 2 பெண் குழந்தைகளுக்கு நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் தங்க மோதிரம் வழங்கப்பட்டது. கழகத் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் மார்ச் 1ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. தமிழக மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் மார்ச் 1ஆம் தேதி அன்று நாமக்கல் மேற்கு மாவட்டத்தில் அரசு மருத்துவமனை மற்றும் சுகாதார மையங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்குவதாக நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான KS மூர்த்தி அறிவித்திருந்தார். அதன்படி நாமக்கல் மேற்கு மாவட்டத்தில் திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையில் பிறந்த 2 பெண் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான KS மூர்த்தி கலந்து கொண்டு பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்தும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு பெட்டகம் உள்ளிட்டவற்றையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தலைமை கழக செயற்குழு உறுப்பினர் R Natesan, நகர கழக செயலாளர்கள் திருச்செங்கோடு தா கார்த்திகேயன், பள்ளிப்பாளையம் ஆ குமார், ஒன்றிய கழக செயலாளர்கள் Vattur G Thangavel, M Thangavel, APR Shanmugam, Selvam, Nachimuthu, Elangovan, Perur கழக செயலாளர்கள் திருமலை, கார்த்திக்ராஜ், ராமமூர்த்தி, நகர்மன்ற தலைவர்கள் திருச்செங்கோடு நளினி சுரேஷ் பாபு, குமாரபாளையம் டி விஜய்கண்ணன் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு நகராட்சி பகுதிகளில் மழைநீர் வடிகால்களில் அடைப்பு ஏற்படுத்தும் யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு எச்சரித்துள்ளார். திருச்செங்கோடு சீதாராம்பாளையம் பகுதியில் மழைநீர் வடிகால்களில் ஆங்காங்கே அடைப்புகளை ஏற்படுத்தி பொதுமக்கள் பயன்படுத்திய நீர் செல்ல வழியில்லாமல் தேங்கி நிற்பதாகவும், இதனால் கொசு தொல்லை மற்றும் சுகாதார கேடு ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் கொடுத்த புகாரின் பேரில் திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு அதிகாரிகளுடன் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அந்த பகுதியில் உள்ள கழிவுநீர் கால்வாய்களில் கல்லும் மண்ணும் கொட்டி அடைக்கப்பட்டிருப்பதையும், குறிப்பிட்ட இடத்திற்கு மேல் பொதுமக்கள் பயன்படுத்திய நீர் செல்ல முடியாமல் தேங்கி நிற்பதையும், மழைநீர் கால்வாய்களில் அடைப்பு ஏற்பட்டு இருப்பதையும் கண்டறிந்து உடனடியாக தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொக்லைன் எந்திரம் மூலம் அடைப்புகளை நீக்கி எப்பொழுதும் போல் சரளமாக தண்ணீர் செல்ல ஏற்பாடு செய்தார். நகர்மன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன், நகர்மன்ற உறுப்பினர்கள் செல்வி ராஜவேல், ஸ்னேகா ஹரிஹரன், புவனேஸ்வரி, செல்வி ராஜவேல், ஸ்னேகா ஹரிஹரன், புவனேஸ்வரி, உலகநாதன், செல்லம்மாள், தேவராஜன் ஆகியோர் உள்ளிட்ட பலரும் உடனிருந்தனர். நகர்மன்ற தலைவரின் இந்த அதிரடி நடவடிக்கையால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இனி சாக்கடையில் அடைப்பு ஏற்படாது என பொதுமக்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
விபத்தில் கையிழந்த சிறுவனுக்கு திமுக இளைஞரணி அறக்கட்டளை சார்பில் 25,000 ரூபாய் வழங்கப்பட்டது. இதனை நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் KS மூர்த்தி வழங்கினார்.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டை சேர்ந்த தினேஷ்குமார், அம்பிகா என்பவர்களின் மகன் அனீஸுக்கு விபத்து ஏற்பட்டு ஒரு கை செயல் இழந்தது. இதனை அடுத்து தங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என திமுக இளைஞரணி அறக்கட்டளைக்கு சிறுவனின் பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனை அடுத்து தமிழ்நாட்டின் துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் ஒரு கை பாதிப்பு அடைந்த ஹனீஸுக்கு திமுக இளைஞரணி அறக்கட்டளை சார்பில் 25,000 ரூபாய் நிதி ஒதுக்கியிருந்தார். நிதிக்கான காசோலையை நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு KS மூர்த்தி வழங்கினார். முன்னதாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் உறுதிமொழியை நகர செயலாளர் கார்த்திக் வாசிக்க அதனை அனைவரும் எடுத்துக்கொண்டனர்.
ஒரே இலக்கு, ஒரே இலக்கு, தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுவே ஒரே இலக்கு.
கோடைக்காலம் தொடங்கியுள்ளதால் நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு இந்த ஆண்டில் முதல் முறையாக சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இதனை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு ஆஞ்சநேயரை வழிபட்டு சென்றனர். நாமக்கல் கோட்டை சாலையில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் கோயில் ஆகும். இந்த கோவிலில் சாமிக்கு சிறப்பு அலங்காரமான வெள்ளி கவசம், தங்க கவசம், முத்தங்கி அலங்காரம், புஷ்ப அலங்காரம், வெண்ணெய்க்காப்பு அலங்காரம் என சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்படுவது வழக்கம். இன்று நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு இந்த ஆண்டில் முதல் முறையாக 110 கிலோ சந்தனம் கொண்டு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. பொதுமக்கள் சாமியை தரிசனம் செய்து சென்றனர். நாமக்கல்லில் தனியார் வங்கியில் இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் பணியாற்றி வருபவர் பிரேம்ராஜ். இவர் சேலம் சாலையில் பதிநகர் பகுதியில் வாடகை வீட்டில் மனைவி மோகனப்பிரியா, மகள் பிரணதி, மகன் பிரணீஸ் ஆகியோருடன் வசித்து வந்தார். இந்நிலையில் இன்று மதியம் வரை பிரேம்ராஜின் வீட்டிலிருந்து யாரும் வெளியே வராததால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் அவரது வீட்டில் உள்ள ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தனர். அதில் மோகனப்பிரியா, மகன் பிரணீஸ் மற்றும் மகள் பிரணிதி ஆகியோருடன் இறந்து கிடப்பது தெரியவந்தது. இதனையடுத்து நாமக்கல் காவல்துறையினருக்கு அக்கம் பக்கத்தினர் தகவல் தெரிவிக்கவே அங்கு வந்த காவல்துறையினர் 3 உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சூழலில் ஆன்லைன் ஆப் ஒன்றில் 50 லட்சம் ரூபாய் வரை இழந்ததாகவும் இதை வெளியே சொன்னால் வெட்கக்கேடு என அவரது கணவர் பிரேம்ராஜ் கடிதம் ஒன்றையும் எழுதி வைத்துவிட்டு வீட்டை விட்டு மாயமாகியுள்ளார்.
மூவரும் உயிரிழந்த இந்த சூழலில் கணவர் பிரேம்ராஜை தொடர்பு கொள்ள முயன்ற காவல்துறை அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதும் அவர் எங்கு சென்றார் என்பது குறித்தும் போலீசார் தற்பொழுது விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மூவரும் உயிரிழந்தது கொலையா அல்லது தற்கொலையா என்ற கோணத்திலும் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சேந்தமங்கலம் அதிமுக பிரமுகர் கொலை வழக்கில் கைதான இளைஞருக்கு நாமக்கல் நீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு அளிக்கப்பட்டது. நாமக்கல் NGGO காலனியைச் சேர்ந்தவர் அதிமுக பிரமுகர் RRP Suresh. இவர் சேந்தமங்கலம் அதிமுக ஜே பேரவை ஒன்றிய செயலாளராக இருந்தார். மேலும் அரசு ஒப்பந்த பணிகள், ரியல் எஸ்டேட், ஃபைனான்ஸ் நிறுவனம் போன்ற தொழில்களிலும் ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதி அவரது சொந்த ஊரான சேந்தமங்கலம் வெட்டுக்காட்டில் சுரேஷ் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். நில விவகாரம் தொடர்பாக ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக அவர் கொலை செய்யப்பட்டது போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. சம்பவம் தொடர்பாக சேந்தமங்கலம் மலைவேப்பங்குட்டையைச் சேர்ந்த விமல்குமார், சேந்தமங்கலம் வெட்டுக்காட்டைச் சேர்ந்த அரசு பேருந்து ஓட்டுநர் சிவக்குமார் ஆகிய இருவரையும் பேளுக்குறிச்சி காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த வழக்கு நாமக்கல் மாவட்ட SC ST சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கு விசாரணை நிறைவடைந்ததை அடுத்து இன்று அதன் மீது தீர்ப்பளிக்கப்பட்டது. இதன்படி வழக்கில் கைதான விமல்குமாருக்கு ஆயுள் தண்டனை மற்றும் ரூபாய் 20,500 அபராதம் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. இந்த வழக்கில் கைதான அரசு பேருந்து ஓட்டுநர் சிவக்குமார் கடந்த 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25ஆம் தேதி உயிரிழந்து விட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்ற நீதிபதி ஊழல் புகார்களை விசாரிக்கும் லோக் ஆயுக்தாவில் பதவியேற்பு. நாமக்கல் மாவட்டத்தின் நுகர்வோர் நீதிமன்ற நீதிபதியாக கடந்த 2023 ஏப்ரல் முதல் பணியாற்றி வந்த டாக்டர் வி. ராமராஜ் மாநில அமைச்சர்கள், MLAக்கள், IAS, IPS அலுவலர்கள் உள்ளிட்ட அரசு ஊழியர்கள் மீதான ஊழல் புகார்களை விசாரிக்கும் லோக் ஆயுக்தாவின் உறுப்பினராக இன்று 4/3/2025 பதவியேற்றுக் கொண்டுள்ளார். லோக் ஆயுக்தா தலைவருக்கு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கான சம்பளமும் படிகளும், உறுப்பினருக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிக்கான சம்பளமும் படிகளும் வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவில் விசாரணை பிரிவில் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி பதிவாளராகவும், நிர்வாக பிரிவில் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி செயலாளராகவும், புலனாய்வு பிரிவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இயக்குநராகவும் உள்ளார்கள். இந்த அமைப்பில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றுகிறார்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள கணக்கன்பட்டி கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் கடந்த 1968ஆம் ஆண்டில் பிறந்தவர் வி. ராமராஜ்.
இவர் நீதி நிர்வாகத்தில் முனைவர் பட்டமும் காவல் நிர்வாகத்தில் இளம் முனைவர் பட்டமும் பெற்றவர். அரசியல் அமைப்பு மற்றும் சர்வதேச சட்டம், தொழிலாளர் நலன் மற்றும் நிர்வாகச் சட்டம், குற்றவியல் மற்றும் காவல் நிர்வாகம், சர்வதேச உறவுகள், இதழியல், பொது நிர்வாகம், அரசியல் அறிவியல், குற்றவியல் நீதி, குழந்தைகள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றில் முதுநிலை பட்டங்கள் உட்பட 15 பட்டங்கள் பெற்றுள்ளார். சென்னை, பழனி, ஒசூர் ஆகிய நகரங்களில் சுமார் 30 ஆண்டுகள் வழக்கறிஞராக பணியாற்றியவர். தமிழ்நாடு குழந்தைகள் உரிமைகள் கமிஷனில் 13 மாதங்கள் உறுப்பினராகவும், கடந்த 3 ஆண்டுகளாக அரியலூர் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் மாவட்ட நுகர்வோர் நீதிபதியாகவும் பணிபுரிந்துள்ளார். 5 ஆண்டுகள் பதவியில் இருப்பார். 10க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு சட்ட மாநாடுகளில் பங்கேற்பதற்காக பயணித்துள்ள இவர் 25 சர்வதேச ஆய்வுக் கட்டுரைகளை எழுதியுள்ளார். நீதிபதிகள் உட்பட 24 நபர்களுக்கு ஆய்வு வழிகாட்டியாக பணியாற்றியுள்ளார். இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தில் மூத்த விஞ்ஞானியாக உள்ள இவரது மனைவி கௌரிமணி தற்போது விண்வெளியில் இந்தியாவின் விண்வெளி நிலையத்தை அமைப்பதற்கான திட்டத்தில் அசோசியேட் இயக்குநராக பணிபுரிந்து வருகிறார். இன்று முதல் 5 ஆண்டு காலத்துக்கு we. Ramaraj Lok Ayukta உறுப்பினராக பதவி வகிப்பார். விரைந்து தீர்ப்பு வழங்கிய நீதிபதி. நாமக்கல்லில் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் தொடங்கப்பட்டு நவம்பர் 2000 முதல் கடந்த மார்ச் 2023 வரை 1107 வழக்குகளில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. நாமக்கல் மாவட்ட நுகர்வோர் நீதிபதியாக கடந்த 2024 மார்ச் இறுதியில் டாக்டர் வி. ராமராஜ் பதவியேற்றார். கடந்த 2023 ஏப்ரல் முதல் தற்போது வரை 23 மாதங்களில் 500க்கும் மேற்பட்ட வழக்குகளில் தீர்ப்பு வழங்கியுள்ளார். கடந்த ஓராண்டு காலத்தில் கோயம்புத்தூரிலிருந்து விரைவான விசாரணைக்காக மாற்றலாகி வந்த 128 வழக்குகளில் நாமக்கல் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. கடந்த 2023 மார்ச் மாதத்தில் 10 ஆண்டுகளுக்கும் மேல் வழக்குகள் நிலுவையில் இருந்தன. தற்போது வழக்கு தாக்கல் செய்து ஓராண்டுக்கு மேல் நிலுவையில் உள்ள வழக்குகள் இல்லை என்ற நிலை மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தில் ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றங்களில் கடந்த 2 ஆண்டுகளில் சமரச தீர்வு மூலம் வழக்குகளை தீர்த்து வைத்ததில் நாமக்கல் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் முதலிடம் வகிக்கிறது. நீதிமன்றத்திற்கு சென்றால் அதிக காலம் எடுத்துக்கொள்ளும் என்பதால் பாதிக்கப்படும் 100 நுகர்வோர்களில் 5 நுகர்வோர் மட்டுமே நீதிமன்றத்தை நாடுகின்றனர். கடந்த 20 ஆண்டு காலமாக நாமக்கல் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் ஆண்டு சராசரி 50 மட்டுமே. ஆனால் கடந்த 2 மாதத்தில் நுகர்வோரால் 50 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.